ஸ்ரீ நீலியம்மன் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. கோவை விளாங்குறிச்சி பகுதியில் அமைந்துள்ள நீலிக்கோனார் கூட்டம் குலதெய்வம் அருள்மிகு ஸ்ரீ நீலியம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவும், அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இரண்டாவது திருக்குறள் நன்னீராட்டு பெருவிழாவும், இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மூன்றாவது திருக்குறள் நன்னீராட்டு பெருவிழாவும் நடைபெற்றது. தற்போது நான்காவது திருக்கூட நன்னீராட்டு பெருவிழா கோவில் கோபுரம் இரண்டு நிலை கோபுரமாக புதுப்பிக்கப்பட்டு குதிரை வாகனம், அன்னதான மண்டபம், மடப்பள்ளி, ஊஞ்சல் மண்டபம் புதிதாக அமைத்து ஆகம விதிப்படி நிகழ்ச்சி நடைபெற்றது. தை மாதம் ஏழாம் நாள் திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, முளைப்பாகை வழிபாடு, காப்பணிதல் நிகழ்ச்சியில் தொடங்கி மூத்த பிள்ளையார் வேள்வி நாற்பத்தி எட்டு புண்ணிய தலங்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்தங்களை மசக்காளிபாளையம் ஸ்ரீ நீலியம்மன் கோயிலில் தீர்த்த குடங்கள் கட்டுதல், தீர்த்த குடங்கள் மற்றும் முளைப்பாகை எடுத்து விளாங்குறிச்சி நீலியம்மன் கோயில் அடைதல், வேள்வி இளங்கோயில் எழுந்து அருள்பாலிக்கும் இறையருள் சக்திகளை திருகுரத்தில் எழுந்தருதி செய்தல், கோபுர விமான கலசம் நிறுவுதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக K R Jayaraman M L A அவர்கள் கலந்து கொண்டு முதல் கால வேள்வியை துவக்கி வைத்தார். தை மாதம் பத்தாம் நாள் நான்காம் கால வேள்வி நிகழ்ச்சியில் நூற்றி எட்டு திரவியாகுதி கலைகள் நாடியின் வழியாக தை மாதம் பத்தாம் நாள் நான்காம் கால வேள்வி நிகழ்ச்சியில் நூற்றி எட்டு திரவியாகுதி கலைகள் நாடியின் வழியாக மூல திருமேனி அடைதல், திருக்குடங்கள் புறப்பாடு, மூலவர் விமானம் திருக்கூட நன்னீராட்டு, பரிவார தெய்வங்களுக்கு திருக்குறள் நீராட்டு, மூல திருமேனிகளுக்கு திருக்குறள் நன்னீராட்டு, தீர்த்தம் திருநீறு பிரசாதம் வழங்குதல், திருமஞ்சனம், அலங்கார பூஜை, பதின்மங்கள காட்சி பேரொளி வழிபாடு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் நடைபெற்ற மாபெரும் அன்னதானத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். அருள்மிகு ஸ்ரீ நீலியம்மன் திருக்கோயில் திருக்கூட நன்னீராட்டு பெருவிழா ஏற்பாடுகளை திருக்கோவில் அறங்காவலர்கள் தலைவர் நந்தகோபால், செயலாளர் சுரேஷ்குமார், பொருளாளர் விவேகானந்தன் உட்பட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.